Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நூறு சதவீதம் கனவில் இதை பார்த்தால் கெட்டது நடக்கும். இந்த கனவு நமக்கு ஏன் வருது, இதுக்கான பலன் என்ன, இந்த கனவு கண்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த கனவு கெட்ட கனவாக இருக்கும் பட்சத்தில் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்கள் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் தொலைபேசி மூலிமா உங்களுக்கு வரும் கனவுகளை என்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட இறுதியில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் all in one nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு பெண்ணை காதலிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வெளிநாட்டு பெண்ணை காதலிப்பது போல கனவு கண்டா நினைத்த செயல்களில் எண்ணிய வெற்றியும் அதனால் சில எதிர்ப்புகளும் உண்டாகுங்க. வெள்ளத்தினை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளம் வருவது போல் கனவு வந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணுங்க. வெளிநாட்டில் வேலை பார்ப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெளிநாட்டில் வேலை பார்ப்பது போல் கனவு கண்டால் வெளியூர் தொடர்பான பயணங்களில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத அர்த்தங்க. வெளிநாடு செல்வது போல கனவு கண்டா என்ன பலன்? வெளிநாடு செல்வது போல கனவு கண்டால் பயணங்கள்னால அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வவ்வால் பறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வவ்வால் பறப்பது போல் கனவு கண்டால் துன்பங்கள் விலகும் என்பதை குறிக்குதுங்க. வவ்வால் கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வவ்வால் உங்களை கடிப்பது போல கனவு கண்டால் எதிர்பார்த்த காரியங்களில் வீண் அலைச்சல்களும் மன வருத்தங்களும் உண்டாகும். வவ்வாலை கனவில் கண்டால் என்ன பலன்? வவ்வாலை கனவில் கண்டால் எண்ணிய காரியத்தில் வெற்றி உண்டாகும். வெற்றிலையை கனவில் கண்டால் என்ன பலன்? வெற்றிலையை கனவில் கண்டால் தனம் மற்றும் தானிய விருத்தி உண்டாகும். வெற்றிலையை ஒருவர் தருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெற்றிலையை ஒருவர் தருவது போல் கனவு கண்டால் சுபகாரியம் தொடர்பான நற்செய்திகள் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது.
வெற்றிலையில் பணம் வைத்து கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் நினைத்த காரியம் கூடிய விரைவில் ஈடேறும் என்பதை குறிக்கிறது. வெற்றிலை பாக்கை கனவில் கண்டால் என்ன பலன்? வெற்றிலை பாக்கை கனவில் கண்டால் இறை அருள் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியத்தில் எண்ணிய வெற்றி உண்டாகும். வெற்றிலை பாக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வாழ்க்கையில் இருந்த இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அனைவரிடமும் நிதான போக்கினை கையாள்வது நன்மை தரும். வெட்டுக்கிளியை கனவில் கண்டால் என்ன பலன்? வெட்டுக்கிளியை கனவில் கண்டால் செய்யும் வேலையில் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. வெங்காய மூட்டையை சுமந்து செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெங்காய மூட்டையை சுமந்து செல்வது போல் கனவு கண்டால் பொருள் வரவு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெங்கடேச பெருமாள் கனவில் வந்தால் என்ன பலன்? செய்யும் செயல்கள்னால முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வெங்கடாச்சலபதி கை நிறைய காசு கொடுத்து என் கோவிலுக்கு வா என்று அழைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வெங்கடாச்சலபதி கை நிறைய காசு கொடுத்து என் கோவிலுக்கு வா என்று அழைப்பது போல் கனவு கண்டால் ஒரு புதுவிதமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீதியில் நின்று தெரிந்த பெண் ஒருவர் தூற்றுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீதியில் நின்று தெரிந்த பெண் ஒருவர் தூற்றுவது போல் கனவு கண்டால் எதிர்பாராத கீர்த்தியும் பெருமையும் உண்டாகும். வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்கியிருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நெருக்கடியான சூழல் குறைந்து மேன்மையான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டை விற்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டை விற்பது போல் கனவு கண்டால் மாற்றமான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டை விட்டு போகச் சொல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டை விட்டு போகச் சொல்வது போல் கனவு கண்டால் உறவினர்களின் மூலம் ஆதரவான சூழலும் சில சங்கடங்களும் உண்டாகும். வீட்டை விட்டு பாம்பு வெளியேறுவதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டை விட்டு பாம்பு வெளியேறுவதாக கனவு கண்டால் இது நாள் வரை இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். வீட்டை சுற்றி தீ எரிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்?
வீட்டை சுற்றி தீ எரிவது போல் கனவு கண்டால் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றமான சூழ்நிலை ஏற்படும் என்பதை குறிக்கிறது. வீட்டை சுற்றி தண்ணீர் இருப்பது போலவும் மழை பெய்து தண்ணீர் ஓடுவது போலவும் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரியான கனவு கண்டால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். வீட்டை இடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டை இடிப்பது போல் கனவு கண்டால் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தாமல் இருப்பதை குறிக்கிறது. வீட்டு சாமான்களை ஒதுக்குவது போல் அடிக்கடி கனவு வந்தால் நல்லதா கெட்டதா? வீட்டு சாமான்களை ஒதுக்குவது போல் அடிக்கடி கனவு வந்தால் வீட்டில் பராமரிப்பு செலவுகள் உண்டாகும் என்பதை உணர்த்துகிறது. வீட்டு வாசலில் தேன் கொட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டு வாசலில் தேன் கொட்டுவது போல் கனவு கண்டால் அவப்பெயர் உண்டாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டு மாடியில் சாக்கில் இருந்து நெல் உதறி கொட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? கனவில் நெல்லை காண்பது செல்வ வளம் அதிகரிக்கும். சாக்கில் இருந்து நெல் சிதறுவது போல் கனவு கண்டால் நீங்கள் செய்யும் செயல்களால் பண விரயம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டு தலைவாசலில் இறந்த காகம் மாட்டியிருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டு வாசலில் இறந்த காகம் மாட்டியிருப்பது போல் கனவு கண்டால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி இல்லாமல் இருப்பதை குறிக்கிறது. முன்னோர்களுக்கான தர்ப்பண பூஜைகளை மேற்கொண்டு அவர்களை சாந்தி அடைய செய்து அவர்களுக்கு ஆசி பெற்று வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள் என்பதுதான் இதற்கு அர்த்தம். வீட்டில் வெல்லம் கொட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டா நீங்க கால விருப்பங்கள் கூடிய விரைவில் ஈடேறும் என்பதை உணர்த்துவது. வீட்டில் விளக்கு பூஜை நடைபெறுவது போலவும் வீட்டின் முன் மாரியம்மன் ஆடுவது போலவும் கனவு கண்டால் என்ன பலன்? விரைவில் வீட்டில் ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள் கைகூடும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணி நாய், கிளி இதெல்லாம் ரத்தம் வந்து இறக்கும் தருவாயில் உள்ளது போல் கனவு கண்டால் நல்லதா கெட்டதா அப்படின்னா, வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் இறப்பது செல்ல பிராணிகளுக்கு தீங்கு ஏற்படுவதை குறிக்குது.
வீட்டில் மிக உயரமான விநாயகர் சிலை செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? செய்த முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறிகள், தடைகள் நீங்கி சுமூகமான நிலை ஏற்படும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் மண் சட்டி உடைந்தது, பின் அதே மண் சட்டி உடைவது போல் கனவிலும் வந்தது, இதற்கு என்ன பலன்? கிடைக்கும் வாய்ப்பினை தவறவிட்டு பின் அதை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை அறிவுறுத்துது. வீட்டில் பூக்கள் பூப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் பூப்பது போல் கனவு கண்டால் மகிழ்ச்சியான செய்திகள் விரைவில் கிடைக்கும். வீட்டில் பார்க்கும் இடமெல்லாம் தண்ணீர் ஒழுகுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் பார்க்கும் இடமெல்லாம் தண்ணீர் ஒழுகுவது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தோட இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் பாம்பு வளர்ப்பதை போலவும் அந்த பாம்பை நாய் கடித்து துரத்துவது போலவும் கனவு கண்டால் என்ன பலன்? எதிர்பார்த்த செயல்களில் சில தடைகள் பின் நிறைவேறும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் பாம்பு வளர்ப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் பாம்பு வளர்ப்பது போல் கனவு காண்பது உறவினர்களால் சில சங்கடங்கள் நேரிடும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் பாம்பு உள்ளது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் பாம்பு உள்ளது போல் கனவு காண்பது உறவினர்களால் சில சங்கடங்கள் நேரிடும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் பல பிரச்சனைகளும் அடுத்தடுத்து உறவினர்கள் இறப்பது போலவும் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் தொழில் மற்றும் மனதில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் அகலும் என்பதை குறிக்கிறது. வீட்டில் நிறைய எலிகள் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் நிறைய எலிகள் இருப்பது போல் கனவு கண்டால் பயனற்ற செலவுகள்னால நெருக்கடியான சூழல் உண்டாகும். மேலும் எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும்ங்கிறத அறிவுறுத்துது. வீட்டில் நானும் என் அம்மாவும் சமைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு வந்தா வந்தால் செய்யும் செயல்களில் கொஞ்சம் விழிப்புணர்வு வேண்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். வீட்டில் நல்ல பாம்பு வந்து தோல் உரிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உடன் இருக்கிறவங்க பற்றிய புரிதல் உண்டாகும் அப்படிங்கிறது அர்த்தம். வீட்டில் தோரணம் கட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? குடும்ப நபர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நன்மை உண்டாகும் என்பதை குறிக்கிறது.
வீட்டில் திருட்டு போவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் திருட்டு போவது போல் கனவு கண்டால் மனதிற்கு நெருங்கிய உறவினர்கள் மனக்கசப்பு ஏற்படும். வீட்டில் திருடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் திருடுவது போல் கனவு கண்டால் உடைமைகள் தவற வாய்ப்பு உள்ளது. பணி செய்யும் இடங்கள்ல கவனம் வேண்டும். அதே மாதிரி இந்த மாதிரி கனவு கண்டா உடைமைகள்ல கவனமா இருக்கணும். வீட்டில் திருடர்கள் நுழைவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டா உடைமைகள்ல கவனம் வேண்டும். வீட்டில் திருடர்கள் நுழைந்து கத்தியை வைத்து மிரட்டுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும் என்பது குறிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கனவுங்களுக்கான பதில் வந்து வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.